சரிண்ணா, ஓகே ஓகே, பார்த்து.
Welcome to Makkal Vandi YouTube channel.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா 20 நாள் ஆச்சுண்ணா.
20 நாள் ஆச்சு. என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா 2500 ரூபா விலை சொன்னதுங்க. பாத்தீங்கன்னா 2200 கொடுத்துருங்க.
2200 கொடுத்துருக்கீங்க. அவங்க என்ன ரேட்டு கேட்டாங்க?
அவங்க 2 ரூபால இருந்து கேட்டுக்கிறாங்க. ஒரு 200 ரூபா சேர்த்து முடிஞ்சு விலை முடிஞ்சது.
முடிஞ்சது விலை முடிஞ்சுதுங்களா? ஏன் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம், அன்னூர் மேட்டுப்பாளையம்.
ஆமாங்க.
ஒரு குட்டிக்காக வந்தீங்களா?
இல்ல, இங்க ஒரு
இல்ல விசேஷத்துக்கு வந்தீங்களா?
விசேஷத்துக்கு வந்துட்டு அப்படியே
அப்படி ஒரு ஜோடியா வாங்கி போயிருக்கலாம்லக்கா?
இல்ல இருக்குது, ஏற்கனவே போட்டு குட்டிக்கு.
Okay okay.
இந்தாங்க சார்.
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் நம்ம மனோரன் நிறைய குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. எவ்வளவு குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு? இப்ப ஏன்னா மதுரையில இருந்து வந்திருக்காங்களாண்ணா?
யாருண்ணே? அவங்க மதுரையில இருந்து வந்துருக்காங்க. ஆமா, எங்கிட்ட 14 குட்டி வாங்கிக்கிறோம்.
மதுரையில எத்தனை குட்டி வாங்கியிருக்காங்க? ஒரு ரமேஷ் அண்ணன் கிட்ட 6 குட்டி வாங்கிருக்காங்க.
ரமேஷ் ஒரு 6 குட்டி வாங்கி
மொத்தம் எவ்வளவு குட்டி வாங்கியிருப்பாங்க?
42 குட்டி நம்ம வாங்கிக்கிறோம்.
42 குட்டி வாங்கியிருக்காங்க. அவங்கள பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மூணாம்பள்ளி சந்தைக்கு மதுரையில இருந்து ஒரு குரூப் வந்திருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 42 குட்டி ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்ல வாங்கியிருக்காங்க, என்ன தரத்துல வாங்கியிருக்காங்க நம்ம கேட்டுக்கலாம். அண்ணன் தான் நிக்கிறாரு. அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
முகேஷ் குமார்.
அங்க அங்க பார்த்து சொல்லுங்க.
முகேஷ் குமார்.
சரி, எப்படி இங்க மூணாம்பள்ளியில மதுரையில இருந்து இந்த ஒரு கிராமத்துல ஆட்டு சந்தை நடக்குது உங்களுக்கு தெரியும்?
ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருப்போங்க.
சரிங்க,
மக்கள் வண்டி அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக்கை பார்த்தோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதுல வந்து இந்த மாதிரி ஆட்டுக்குட்டியா நம்ம ஆட்டுக்குட்டி நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆட்டுக்குட்டிகள்லாம் பாத்துருக்கிறீங்க. சரி சரிண்ணா.
குட்டி ஆடு கிடைக்குமா? நம்ம மனோகர், மிஸ்டர் பழனிசாமி, அப்புறம் ரமேஷ் இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு கேட்டோம்.
பாத்தீங்களா?
இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள வந்தீங்கன்னா குட்டி ஆடை நிறையா கிடைக்குங்க அப்படின்னு நான் ஃபோன் பண்ணேன்.
சரி சரிண்ணா. உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாண்ணா? உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா? ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறீங்க.
நான் தான் ஆமாம் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
சரி சரி.
இந்த டைமுக்கு வர சொன்னாங்க. சரி, நேற்று நைட்டு 1 மணிக்கு கிளம்பி வந்தோங்க.
நேற்று நைட்டு 1 மணிக்கு கிளம்புங்க. இங்க எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணா?
ஆமாங்க, இங்கே கரெக்டாக 5 மணிக்கு வந்தோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
இது வரைக்கும் 50 குட்டி எதிர்பார்த்தோம், 42 வாங்கியிருக்கோங்க.
என்ன ரேட்ல வாங்கியிருக்கிறீங்க?
1300 1400 இந்த ரேட்டு.
1300 1400 அந்த ரேட்ல வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி இவ்வளவு குட்டி வாங்குற காரணம்
நாங்கள் ஆட்டு பண்ண வைக்கலாம்னு ஆசை.
ஆட்டு பொண்ணு பாய்க்கலாம். ஆனா உங்க பேர் சொல்லவே இல்லை.
என் பேர் முகமது ஹுசைன்.
நீங்க கொஞ்சம் ஏதோ பேசுங்களேன்.
இல்ல உண்மையில நாங்க Facebookல மக்கள் வண்டியில தான் பார்த்தோம்.
ஓகேண்ணா.
இந்த குட்டியெல்லாம் காட்டவும் என்ன பண்ணோம், சரி பெருசா வந்து குட்டியை வாங்கி வளர்க்கலாம்னு ஒரு இது இருந்தது.
சரி சரிங்க.
அதனால நாங்க எங்கேன்னு தேடி மூணாம் பள்ளிக்கு இன்னைக்கு நேற்று நைட்டு 1 மணி கிளம்புனோம்.
சரி சரிங்க.
வண்டி எடுத்துட்டு நாங்க நேரா இங்க வந்துட்டோம்.
எப்படி அட்ரஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சு வந்துட்டீங்களா? இல்ல கூகுள் மேப் அப்படியே போட்டு?
ஏதோ கூகுள் மேப் தான் இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்ல.
ஓகே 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 ஓகே.
ஃபோன் பண்ணி கேட்டு தான் வந்தோம்.
இன்னும் எவ்வளவு குட்டிகள் வாங்கலாம்னு இருக்கிறீங்க?
100 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
இன்னொரு 42 வாங்கிட்டோம்.
ஆ
ஒரு 50 நீங்க வாங்கிடணும்னு எதிர்பார்த்தோம்.
ஆ சரி சரி சரிங்க.
அப்ப இவரும் அலைஞ்சு பார்த்தாரு, தேடி பார்த்ததுல இதான் கிடைச்சு.
இன்னும் ஒரு 8 குட்டி கிடைச்சா எனக்கு 50 ரவுண்ட் ஆயிரும். நாங்கள் அவ்வளோதான் கிளம்பிட வேண்டியதுதான்.
அவ்வளவு என்ன அதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆமா,
எல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம்லங்க.
இல்ல பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு கட்டுப்படி,
நீங்க அந்த ஒரே தரத்துல பாக்குறீங்க. அந்த 1400 ரூபா 1300
ஏன்னா நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வரோம்.
டிராவல் பண்ணி வர்றீங்க.
டீசல் செலவு எங்களுக்கெல்லாம் இருக்கு, எங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்ல.
Okay okay. நீங்க வாங்கின குட்டிகளே எங்கண்ணா?
அதனாலதான் எல்லாம் தான் இங்கதான் இருக்கு.
அதெல்லாம் வண்டியில வந்து ஏத்தோனுங்க.
இனிமே வண்டியில வச்சு ஏத்தணும்.
உங்க வண்டி எடுத்துட்டு வரீங்களா பாக்கலாமாண்ணா?
எடுத்து
இந்த வண்டியை ஏத்திட்டு லோட் பண்ணி காட்டுறேங்கண்ணா.
ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா எவ்வளவு குட்டி வாங்கியிருக்கேன்னு நம்ம சொல்றேன்னாரு. பாருங்க, குட்டிகள் பூரா ஏத்திட்டு இருக்காங்க. நம்ம ரமேஷ் அண்ணன் குட்டி, அண்ணா பாத்தீங்கன்னா அந்த பக்கம் வெங்கடேஷ் அண்ணன் குட்டி ஏத்திட்டு இருக்காரு. அண்ணா உங்களுக்கு எவ்வளவு குட்டி?
7 குட்டி அவர் இருக்காரு. பாருங்க, அழகழகா குட்டிகளை ஏத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி இங்க வந்துருங்க, முன்னாடி காமிச்சிங்க, நல்லா காமிச்சிங்க. அண்ணனை காமிங்க. ஓ, ஆனா அப்படி நீங்க வேஸ்ட் கொஞ்சம் காட்டுங்க. குட்டி பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சுதானே?
முடிஞ்சுண்ணே, அவ்வளவுதானே.
கொஞ்சம் ஓடி ஏறிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
என்னண்ணே
ஓயாடுனா ஒரு 10 குட்டி எக்ஸ்ட்ரா இருக்கலாம்னு பார்த்தோம். ரேட்டு ஒத்து வரல,
கிடைக்கலையே.
ஓகே ஓகே. ஆனா குட்டி பூரா வாங்கி ஏத்தியாச்சு.
வாங்கியாச்சு.
இப்ப உங்க பண்ணையில எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர்னு ஒரு ஊர் இருக்குண்ணே.
சரிண்ணா.
அதுல நாங்க வந்து ஆடு, மாடு, கோழி எல்லாம் வச்சு எங்க பண்ணை பேர் வந்து ஆல்வின் பண்ணை.
ஆல்வின் பண்ணை. ஓகே ஓகே
வண்டி நேம் கூட ஆல்வின் பண்ணைன்னு தான் இருக்கும்.
ஓகே. ஆனா இது ரொம்ப பொடி குட்டிகள் வாங்கிட்டு போறீங்க. இது கொஞ்சம் பாதுகாப்பு முறை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது ஆள் இருக்காங்கங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆள் இருக்காங்க, பார்த்து பாதுகாப்பு பண்ணிக்கிறீங்க.
எங்கள்கிட்ட மாடு இருக்கு, 30-40 மாடு இருக்கு. அதனால பால் வந்து அந்த மாட்டு பால் நாங்க யூஸ் பண்ணிக்குவோம்.
சரிண்ணா. மாட்டு ஓகே ஓகே ஓகே.
பால் வெளியே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க பால் பண்ண பால் வச்சு
அதனால வந்து நாங்க அதனாலதான் தைரியம் கொடுக்குறோம்.
சிவகங்கையில எந்த ஏரியாண்ணா நீங்க?
என்னங்க
சிவகங்கையில மானாமதுரை டிஸ்ட்ரிக்ட்ங்க.
சிவகங்கையில எந்த ஏரியா? ஓ, மானாமதுரை டிஸ்ட்ரிக்ட். Okay okay. ஆனா மானாமதுரை தெரியுங்கண்ணா. இது எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
மானாமதுரையில இடை என்னங்க நாங்க ஒரு
இது வந்து ஒரு 8 வருஷம் ஆச்சுங்க நாங்க பண்ண ஆரம்பிச்சு.
அப்படிங்களா? ஃபுல் டைம் இதான் பண்றீங்களாண்ணா?
ஆமா
ஆமா, கோழி, ஆடு, மாடு.
எவ்வளவு கோழிகள் இருக்கும்?
கோழி வந்து ஒரு 2000 கோழி இருக்குண்ணே.
மாடு
மாடு வந்து ஒரு 40 மாடு, பஞ்சாப் மாடு, சாகிவால்
பஞ்சாப் மாடு. ஓகே. ஆனா ஆடுகள்ல எவ்வளவு இருக்குண்ணா?
ஆடு வந்து எல்லாம் சேலத்து கருப்பு இருக்கும்ல ஃபுல்லா.
சேலத்து கருப்பு. ஓகே ஓகே. நிறைய இந்த நம்ம லைன்ல இருக்குண்ணா.
இப்பெல்லாம் நாங்க மாத்திருக்கோம் இந்த மாதிரி வாங்கிட்டு போலான்னு. இல்லைன்னா ஃபுல்லா எங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் கருப்பாடா தான் இருக்கும்.
சரி சரி. கருப்பாடாதான் இருக்கும். Okay okay. ஆனா உங்க ஆடு பண்ணையில பெரிய பெரிய ஆடுகளை விற்பனை கிடைக்குமாண்ணா?
ஆ கிடைக்கும்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
ஆ தரோம், தாராளமா தரோம்.
சொல்லுங்க உங்க contact number.
999 48 91 921.
999 48 91 921. உங்க பேரு?
என் பேர் முகமது ஹுசேன்.
முகமது ஹுசேன். அண்ணா உங்க பேரு என்ன?
என் பேர் முகேஷ் குமார். முகேஷ் குமார்.
முகேஷ்குமார். உங்க நம்பர் தேவையில்லை, ஒரே நம்பர் போதுங்களா?
ஒரே நம்பர் போதும், ஒரே நம்பர்.
ஓகே, முகேஷ்குமார், முகமது, சூப்பர் பேர்.
முகமது ஹுசேன்.
நான் ரெண்டு பேரு. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
நாங்களே உங்களை பார்த்து தான் வந்தோம்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
உங்க சேனல் பார்த்தா நாங்களே வந்தோம்.
இல்லைன்னா எங்களுக்கு தெரியாது இங்க ஒரு சந்தை இருக்குன்னு. இந்த மாதிரி குட்டி கடைன்னு உங்க மக்கள் வண்டி சேனலை பார்த்தா நாங்களே வந்தோம்.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேண்ணா, நம்ம வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும். ரொம்ப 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 நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
Okay. Okay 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 okay. சரிண்ணா, ஓகே ஓகே, பார்த்து.